Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன்ஸ். நீங்கள் ரொம்ப நாளாக டிமாண்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்த 300 ஜிஎஸ்எம்ல with embroidery and mirror work nighty launch பண்ணியாச்சுப்பா. ஒரு பீஸோட ரேட்டு 280. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ₹5 டிஸ்கவுண்ட், 275க்கு எடுத்துக்கலாம். மினிமம் 10 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ளாட் ₹100 ஆஃபர், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் 10 பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 270 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், மினிமம் 10 பீஸ் எடுக்கிறவங்க, ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி. இதோட மார்க்கெட் ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 400 அபோவில் விற்கக்கூடிய சூப்பரான 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய காட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? நைட்டியோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 300 GSM with mirror work and golden embroidery, first quality golden embroidery thread வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பீஸோட ரேட்டு 280 கொடுத்துட்ருக்கோம். நார்மல் நைட்டியோட ப்ரைஸ் வந்து 280. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 275, 275. மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா 270க்கு பை பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த நைட்டி தான் எடுக்கணும் இல்லை, எந்த நைட்டி வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நீங்கள் 10 பீசஸ் எடுத்துக்கலாம் ஹோல்சேலுக்கு, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்துடலாம்ப்பா. சூப்பரான கலர்ஸ், ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், எதுவுமே ரிப்பீட் ஆகாது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது, ஃபர்ஸ்ட் வந்து 300 ஜிஎஸ்எம்ன்றச்சே உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி ரொம்ப திக்காக இருக்கும். பியோர் காட்டன், 100% காட்டன், ஓகேங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு மிக்சிங் இருக்காதுப்பா, பியோர் காட்டனாக தான் இருக்கும். இதோட பிரிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிளாத்லேயே வரக்கூடிய ரஜ்வாடி பிரிண்டிங், ஓகேங்களா? ஸோ பியோர் காட்டனில் பண்ணியிருக்கிறதுனால சாயம் போகாது, சுருங்காது, உங்களுக்கு எந்த விதமான குவாலிட்டி இஷ்யூஸும் வராது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 58, செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சஸ், ஹைட்டு பார்த்தீங்கன்னா 58 இன்ச்சஸ் இருக்கும், 58 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கு செம்ம ஃபிட்டான ஒரு கலெக்ஷனாக இருக்கும், ஓகேங்களா? சைஸ் மெஷர்மெண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஓடுது. சூப்பரான குவாலிட்டி, 300 ஜிஎஸ்எம்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கிறது நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு dark peach colour combo, double double கலரில் கொடுத்துருப்போம். ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும்ப்பா. சூப்பர் குவாலிட்டி, கலர் எல்லாமே நைட்டியோட பிரிண்ட் எல்லாமே சேமாக வரும். உங்களுக்கு பேனலில் மட்டும் ரொம்பவே அழகான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட்டு வச்சு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மிரர் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? இந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட்டு வச்சு மிஷின் கட்டிங்கில் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் மிஷின் வாஷ், அதாவது வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வராது. அவ்வளோ ப்ரீமியமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மயில் பச்சை சொல்லுலடா, பீகாக் க்ரீன் கலர், அதில் ஒயிட் பிரிண்டிங் டேட்டூஸில் வரும். செம்ம சூப்பராக இருக்கும், உருவம் கிடையாது. ஓகேங்களாடா? அதுக்கு மேட்சிங்கான ஒரு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். First quality embroidery, full and full golden embroidery. இது எல்லாமே கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷல். ஓகேங்களா? ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபரோடு வந்திருக்குது. டார்க் க்ரீனு, நல்ல ஒரு கரும்பச்சை கலரில் மல்டி பிரிண்டிங்கில் வரக்கூடியது. இது பிளாக் ஆட்டம் தெரியுது வீடியோவில், ஆக்சுவலாக கரும் பச்சை. ஓகேங்களாப்பா? சூப்பரான அதுக்கு மேட்சிங்கான ஒரு எம்ப்ராய்டரியோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது floral green colour, bottle green சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலருடா, தளிர் பச்சைன்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் ஷேடில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேபி பிங்க் கலர். ஓகேங்களாடா? அதாவது பேபி பிங்க்கில் வந்து ஒயிட் டாட்டட் புட்டாஸ் வந்திருக்கும். சூப்பரான premium quality with embroidery and mirror work with 5 inches zip, mini ஜிப்போட வரும். 5 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே நீங்கள் ஜிப்பை யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமலும் இருக்கலாம். இன்னொன்று வந்து டீப்பான you neck இருக்கிறதுனால நீங்கள் நார்மல் நைட்டி யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்டா. அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் வந்து நமக்கு பேஸ்டல் ஷேட்ஸ் ஆல்சோ அவைலபிள் வந்திருக்கு. இப்போ பேஸ்டல் ஷேட்ஸ் எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். டிசைனர் சாரி பக்கம் போனாலும் சரி, லெஹங்காஸ் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த பீச் கலரோட பேஸ்டல் ஷேட் வந்து கண்டிப்பாக அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ, அதாவது மயில் ப்ளூ கலர். ஓகேங்களாடா? ஹைட்டோட இதெல்லாம் பயங்கர குவாலிட்டியாக 58 இன்ச்சஸ். உங்களுக்கு மடிப்பு கொடுத்து தான் மடிச்சிருக்கும். அப்போ எவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? 58 இன்ச்சஸ் இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். 60 இன்ச்சஸ் இருக்கவங்க கூட பர்ஃபெக்டான ஹைட்டாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களாடா? ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 300 GSM cotton. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு பிங்க்கு. ஆக்சுவலாக ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. அப்படின்னா தான் எனக்கு வந்து ஆர்டர் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீன் எப்படி புக் பண்ணணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. புக் பண்ணுறதை வந்து வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது அப்படின்றவங்க நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் இமேஜஸ் வாங்கி பார்த்து கூட எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு ஒரு பீகாக் க்ரீனில் ஒரு கலர். ஓகேங்களாடா? அதெல்லாம் ரொம்பவே அழகான ஒரு மெஹந்தி டிசைன் மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி, ஒவ்வொரு டிசைனுக்கும் அதுக்கு தக்கன பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைட் பூவில் வந்து டார்க்கு ஒரு பிங்க் கலர் மாதிரி, டார்க் பீச் கலர் சொல்லலாம். அதாவது ஆரஞ்சும் பிங்க்கும் சேர்ந்ததான் பீச். ஓகேங்களா? அந்த கலரில் டார்க் கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு ரோஸ் கலர் சொல்லலாம்ப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான செக்குடு மிரர் மெரூன் கலர். ஓகேங்களா? வித் ஒயிட் ஃப்ளாரலில், ஒயிட்டில் கம்ப்ளீட்டாகவே சூப்பரான ஃப்ளாரல் டிசைனில் மிரர் ஒர்க் பண்ணி நீட்டான ஒரு செயின் செட்டப்பில் கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் பாக்ஸில் வித் ஒயிட் கலரில், பேபி பிங்க் கலரில், வித் மெரூன் கலரில் நம்ம எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். சேம் ஜுவல் நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டார்க் நேவி ப்ளூ. இது பிளாக் ஷேடில் இருக்குது. ஆக்சுவலாக இது நல்ல ஒரு கருநீல கலர், ஓகேங்களா? அதுக்கு கான்ட்ராஸ்டடாக பார்த்தோம் அப்படின்னா ராமா க்ரீன் கலரில் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்ததுப்பா. Specially for Christmas and New Year special. So கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபருமே உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? 5 ருபீஸ் ஆஃபர் இருக்குது, 10 ருபீஸ் ஆஃபர் இருக்குது. 20 பீசஸ், 30 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலர். ஆக்சுவலாக இது சாண்டல் ஹாஃப் ஒயிட் கலரில் இருக்குது, ஐவரி கலரில். இது வந்து ஆரஞ்சு கலர், ஓகேங்களாடா? இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்தன ஆரஞ்சு கலரில் இருக்கும். வித் ப்ரௌன் கலர் காம்போவில் செம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலரு. இது எப்படி காட்டுறது? இதில் காமிச்சா தெரியுது. ஆரஞ்சு ஷேடு. ஆக்சுவலாக இது லைட்டிங்கில் தெரிய மாட்டேக்கு. இது நல்லா டார்க் ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, சந்தன ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள், ஓகேங்களா? டார்க் பர்பிள் கலர்ப்பா. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நல்ல ஒரு டார்க் பர்பிளில் வயலட் கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. ப்ரீமியமான காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 300 GSM. Next பார்க்குறது வந்து மஸ்டர்ட் எல்லோ, ஓகேங்களா? அதாவது வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் க்ரீன் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேம் நேவி ப்ளூ பேட்டர்ன், ஓகேங்களா? டார்க் பிளாக்கிஷ் கலரில் இருக்கக்கூடிய நேவி ப்ளூவில் peach colour combo, peach with purple காம்போவில் நம்ம எம்ப்ராய்டரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தாள் கலர், ஓகேங்களா? அதில் எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கில் ஒரு அதாவது எல்லோ கோல்டு வித்து ஒரு டார்க்கு பிங்க் கலர் மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு மல்டி ஸ்டிச்சிங் தான். ஸோ எந்த ஒரு இஷ்யூமே உங்களுக்கு வராது, ஓகேங்களாடா? அதாவது மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, ஊற வச்சு அடித்து தோத்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் மிரருக்கும் வராது, எம்ப்ராய்டரிக்கும் வராது. 300 ஜிஎஸ்எம்மில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுனால வருஷத்துக்குமே உங்களுக்கு உழைச்சி கொடுக்கும். சாயம் போகாது, சுருங்காது, ஃபேட் ஆகாது, ஓகேங்களா? மெஷர்மெண்ட் கண்டிப்பாக மாறாது, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல டார்க்கு ராமா க்ரீன் கலர், அதாவது ராமர் பச்சை சொல்லுவோம்ல, அதில் பிங்க் கலர், அதாவது டார்க் ரெட் கலர் காம்பினேஷன். அப்படியே பட்டு மாதிரி இருக்கும். இப்போ அந்த கிளாத்தோட குவாலிட்டியும் சரி, அதில் உள்ள ஒர்க்கும் சரி, அதில் உள்ள கலர் காம்பினேஷன்ஸும் சரி, அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக, அவ்வளோ ஒரு ஒரு பயங்கர ஒரு எலகெட்டாக உங்களை எடுத்து காட்டும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் பீச் கலர் மாதிரி ஒரு காம்போ, ஓகேங்களாடா? அதாவது சாக்லேட் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு டிஸ்டம்பர் கலரில் ஒரு பீச் கலர் ஷேடில் வரக்கூடிய ஒயிட் கலர் பிரிண்டிங் கூட வரக்கூடியது ஜுவல் நெக் பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ. டார்க் ஸ்கை ப்ளூவில் வந்து ப்ளூ கலர் ஒர்க் பண்ணியிருப்போம். நேவி ப்ளூ கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இப்போ 25 பீசஸ் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரே வீடியோவில் 50 பீசஸ் கிட்ட பார்ப்போம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது பிங்க் கலர், டார்க் பிங்க், ஓகேங்களா? ராணி பிங்க் கலர் காம்போ.
இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு டெலிவரி அவைலபிள் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி கொரியர். தமிழ்நாட்டுக்கு வெளியில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, டெல்லி எந்த ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் அந்தமான் வரை டெலிவரி இருக்குது. இந்தியா போஸ்ட்டில் போடுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது சாக்லேட் ப்ரௌன் கலர். சாக்லேட் ப்ரௌனில் வந்து ஒரு பேஸ்டல் ராமா க்ரீன் ஷேடில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? பேனல் கட்டில். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பீகாக் ப்ளூ கலர். ஓகேங்களா? பீகாக் ப்ளூ கலரு. இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்லோ கோல்டில் வித் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட்டில் நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது பேபி பிங்க். ஓகேங்களா? டார்க் பேபி பிங்க்கில் ஒயிட் கலர் டாட்டட் புட்டாஸோடு வரக்கூடியது. இதுக்கு மேட்சிங்கான ஒர்க் பார்த்தீங்கன்னா மெரூனில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது க்ரீன் கலர். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான க்ரீனில் வந்து கம்ப்ளீட்டாகவே ஒயிட் கலர் ஒர்க் பண்ணியிருப்போம். வித் கோல்டன் அண்டு டார்க் க்ரீனில் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட இந்த இதில் 25 பார்த்துருக்கோம், இன்னும் 25 இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 25. கண்டினியூஸாக நெக்ஸ்ட் 25ல பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் கலர் வந்து ராணி பிங்க். ஓகேங்களாடா? ரொம்பவே டார்க் ராணி பிங்க்கில் ஒயிட் கலர் காம்போ. அதில் மிரர் ஒர்க் பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் வித் கோல்டனில் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்க்குறது டார்க் மெரூன். ஓகேங்களா? டார்க் மெரூனில் வந்து ஒயிட் கலர் காம்போவில் பண்ணியிருப்போம். கம்ப்ளீட்டாகவே ரெண்டே கலர் தான் எம்ப்ராய்டரியில். ஒன்று கோல்டு எம்ப்ராய்டரி, இன்னொன்று வந்து சில்வர் எம்ப்ராய்டரி. ஓகேங்களாடா? அந்தந்த கலர்ஸ்க்கு தக்கன நம்ம எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். இது வந்து பீச் கலர் காம்போவில் கோல்டன் எம்ப்ராய்டரி ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ப்ரீமியமான காட்டன். உங்களுக்கு எம்ப்ராய்டரியோட ஒர்க்கை வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி. ஓகேங்களாடா? ஒரு டிசைனர் சாரியில் எந்த அளவுக்கு ஹெவி ஒர்க் பண்ணியிருப்போமோ அந்த அளவுக்கு ஹெவி ஒர்க் பண்ணியிருப்போம். ப்ரீமியம் குவாலிட்டி வித் 300 GSMல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால தான் 280 ருபீஸ். ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும்ப்பா. வருஷத்துக்கும் உங்களுக்கு உழைச்சி கொடுக்கும். டார்க் ரெட்டில் செக்குடு வித் எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா மிரர் ஒர்க் கூட பண்ணியிருப்போம். You neck embroidery. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர். ஓகேங்களா? ஒரு பேஸ்டல் க்ரீன் கலர், அதாவது பிஸ்தா கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் பிஸ்தா கலரில் with green colour combo, dark green காம்போவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெரூன் வித் பீச் கலர். ஓகேங்களா? அதில் கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு பாக்ஸ் எம்ப்ராய்டரியில் எல்லோ கோல்டு பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பீச் கலரில் ஒரு பிங்கிஷ் கலரில் மெரூன் கலர் காம்போ வச்சு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ராயல் ப்ளூ, அதாவது நேவி ப்ளூ கலர், பிளாக் ஷேடில் வரக்கூடிய நேவி ப்ளூவில் ராயல் ப்ளூவில் ஜுவல் நெக் பேட்டர்ன் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராணி பிங்க், அதில் வந்து கோல்டன் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ராமா க்ரீன் கலர். ஓகேங்களாடா? அதில் வந்து கோல்டன் எம்ப்ராய்டரி வித்து க்ரீன் கலரில் பண்ணியிருப்போம் மிரர் ஒர்க்கோட. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ராணி, அதாவது டார்க்கு நேவி ப்ளூ கலர், அதில் கம்ப்ளீட்டான எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் கோல்டனில் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து க்ரீன். ஓகேங்களாடா? இது ஒரு டார்க்கு மரகத பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரில் ஒரு ரெட் கலர் காம்போவில் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்கா குவாலிட்டியாக இருக்கும்.
உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி ப்ளஸ் எம்ப்ராய்டரியோட ஒர்க்கை பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு லைட்டிங்குமே கிடையாதுடா. இந்த இதில் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டான லுக் இருக்கும் அப்படின்றத பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளட் ரெட் கலர், மிளகா ரெட்டு சொல்லுவோம்ல, சில்லி ரெட் கலர், அந்த மாதிரி ஒரு டார்க் ரெட்டில் க்ரீன் கலர் காம்போவில் பண்ணியிருக்கோம் வித் மிரர் ஒர்க். ஓகேங்களா? Embroidery with mirror work. Next பார்க்குறது பீச், ஒரு டார்க் பீச் கலரில் வித் மெரூன் கலர் காம்போ. ஓகேங்களா? சூப்பரான பீச் கலர் காம்போ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெஜெண்டா பிங்க், அதாவது வாடாமல்லி கலர் சொல்லுவோம்லடா, அந்த வாடாமல்லியில் வித் வயலட் கலர் காம்போவில் பண்ணியிருப்போம். சூப்பரான மாங்காய் டிசைன் வித் எம்ப்ராய்டரியில் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மயில் பச்சை. ஓகேங்களா? Peacock green colour with black colour காம்போவில் பண்ணியிருப்போம். வித் ஒயிட் கலர் பேஸ்டல் ஒர்க்கோட வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பிங்க். ஓகேங்களா? அதாவது இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கும் இல்லாமல் ரெட்டும் இல்லாமல் ஒரு ஷேட். ஓகேங்களா? செம்ம சூப்பர் ஷேடுப்பா. ஆக்சுவலாக பட்டில் இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு டார்க் பிங்கிஷ் கலர். ஓகேங்களா? பீட்ரூட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் பீட்ரூட் கலர். ஓகேங்களா? அதில் கோல்டன் அண்டு பிங்க்கில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேன் கலர், அதாவது ஹனி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு காக்கி கலரும் இல்லாமல் ப்ரௌனும் இல்லாமல் தேன் கலரில் ஒரு shade with green colour white colour pastel work. பயங்கர லுக்கு வந்து பயங்கர எலகண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெட்டு. ஓகேங்களா? டார்க் ரெட்டு, மிளகா ரெட்டில் வித் செக்ஸ் பார்க்குறோம். With maroon with golden colour combo. Final touch வந்து டார்க் க்ரீன். ஓகேங்களாடா? அதாவது கரும்பச்சை ஷேடு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கரும்பச்சை கலரில் பார்த்துருக்குறோம். வித்து பேரட் க்ரீன் கலர், அதாவது கிளிப்பச்சை கலர் காம்போவில் பார்த்துருக்குறோம். ஒரு பீஸோட ரேட்டு 280. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்கன்னா 275க்கே எடுத்துக்கலாம். மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறவங்க 270க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். 30 பீஸ் 40 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? இன்றைக்கி பார்த்துருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட் XXL collections with நம்மள்கிட்ட full stock of bra available இருக்குது. ஓகேங்களா? 102 ரூபா எம்ஆர்பி ப்ரைஸ் வரக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ப்ரா வந்து நம்மகிட்ட 80 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நைட்டியோட சேர்த்து இன்னர் வியர் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டியோட ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இன்னர் வியருக்கு செப்பரேட்டான ஷிப்பிங் கொடுக்க வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டிஸை டெய்லியுமே அப்டேட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது 300 GSM cotton nighty. Thank you so much all.